என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகத்தில் காஞ்சி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் விவசாய அணி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காஞ்சி தெற்கு மாவட்டம் மதுராந்தகத்தில் மாவட்ட இளைஞரணி, மாவட்ட விவசாய அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட அமைப்பாளர்கள் யுவராஜ், தெய்வசிகாமணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா. சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் பொன் சிவகுமார், மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் பிரபு கஜேந்திரன், அப்துல் மாலிக் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி, விவசாய அணி, மாநகர, நகர ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கோப்பை பொது பிரிவினர், அரசு ஊழியர்கள், இப்படி ஐந்து விதமான போட்டிகளை வந்து ஆக இது வந்து பெரிய விஷயம். இது வந்து ரொம்ப கொண்டு போனோம். அது ஒரு பக்கம், அதையும் செய்யுங்க. நிறைய நடந்துருக்கு. இப்ப நம்ம இங்க பேசுறவங்க எல்லாம் சொன்ன மாதிரி அமைப்புல வந்து இருபத்தி மூன்று அணிகள், இன்னும் கூட இப்ப ரெண்டு அணி சேர்ந்துருச்சு. மாற்றுத்திறனாளிகள் அணி, கல்வியாளர் அணி என்று நிறைய எப்படி பயன்படுத்துகிறார், அதுதான் முக்கியம். இப்ப நம்ம சொன்னார் பிரபு கஜேந்திரன் சொல்லும் பொழுது ஒரு தொய்வு என்று சொன்னது, அதாவது நாற்பத்தி மூணு லட்சம் டன் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு கிளை கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்க நான் எதுவுமே படிக்கிறீங்க, கை கொடுங்க பாப்போம். ரொம்ப குறைச்சல். இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வாக்கு குறைஞ்சது நூறு இருநூறு இளைஞர்களுக்கு முரசொலி போராடி சொன்னா ரெடி பண்ணணும். விவசாய அணி சார்பு கடைசி பக்கம் ஒன்று வரும். நல்ல அருமையான செய்தி, கலை வரலாறு, முன்ன மூத்த முன்னோடியுடைய கொண்டாடுற போட்டோ, அவங்க அவங்க எடுத்த போட்டோ வேணாம், அவங்களுடைய பெரியப்பா சித்தப்பா தாத்தா எடுத்த போட்டோவையும் போட்டு மலர் இருக்க வேண்டும். இளைஞர்கள்லாம் டிபேட்ல கூட பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் கிராஸ் பண்றாங்க. அதுல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் முதல்ல, அதனால நம்ம குறைக்கிறோம். அதாவது உண்மையான கிளை ஏதோ ஒரு தெருவுக்கு போயிட்டு அந்த தெருவை ஒரு கிளை பேர் சொல்ற வந்து எப்படி வருதுன்னா அதை தான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டும். இதே மதுராந்தகம் ஒன்று அச்சரப்பாக்கம் ஆளு நூத்தி முப்பத்தி மூணு, ஒரு ஓட்டிப்பிள்ளை நூத்தி முப்பத்தி மூணு பேரை சேர்த்துக்கலாம். எப்படி அது? உத்திரமேரூர் மட்டும் ஒரு லட்சம் இல்ல, மதுராந்தகம் தொகுதி ஒரு லட்சத்து பத்தாயிரம், காஞ்சிபுரம் தொகுதி ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் சேர்த்தாச்சு. இருபது பேரு, முப்பது பேரு, நாற்பது பேர் அதிகபட்சம் தான் அந்த நூத்தி மூணு. எவன செல்வம் செல்வம் ஒரு ரேஷன் கார்டு மூணு பேர், ஒரு ரேஷன் கார்டு இருந்தா மூணு பேர் வீட்டுல இருப்பான், அவ்வளவுதானே.
பொய்யா ஒரு வழக்கை போட்டு அந்த ஜட்ஜிங்க தடை கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, அது இப்போ மறுபடியும் வந்து ஓடிபி வேண்டியதில்லை, நீங்க போன் நம்பரை கூப்பிடுங்க, அது அது ஒரு சொல்லி கொடுங்க. தொண்டர்கள், தலைவர்கள் அனைவரும் ஒரு ஆள் ஒரே ஒரு சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ தான் போதும். அவன் அப்படியே அந்த வேலை தேசிய நேரத்தில் சொல்லிடுவான். அதனால அதை நம்ம இருக்கிறவங்களுக்கு விருப்பம். அதுல என்ன பண்ற, அந்த நகரம் ஜெயிக்கணும்ன்றது அடுத்தது. அதையும் தாண்டி சொந்த பூத்து தான், உன் பூத்துல நீ ஐம்பது சதவீத வாக்குகளை உதயசூரியன் சின்னத்துல வாங்கணுன்ற பெரிய பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த தேர்தல் வந்து நமக்கு ஒரு எதிர்கட்சிகள் தான் வாழ்வாசா, அவனுக்கு தான் அந்த நிலைமை. நமக்கு அந்த நிலைமை இல்லை. நமக்கு ஒரு சபை வெற்றி பெறப்போவது நம்முடைய தமிழக முதல்வர், கழக தலைவர்.
இளைஞரணி அமைப்பாளர் எஸ் சி தினேஷ்.
இளைஞரணி மற்றும் விவசாய உட்பட உட்பட நமது தொகுதி பார்வையாளர் அண்ணன் சாரதா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.